ஔவையார் அருளிய மூதுரை.
வணக்கம், வாழ்கவளமுடன். ஔவையாரின் மூதுரை Venbha - 23. கற்பிளவோடு ஒப்பர் கயவர் கடுஞ்சினத்து பொற்பிளவோடு ஒப்பாரும் போல்வரே. விற்பிடித்து நீர்க்குழிய எய்த வடுப்போல மாறுமே சீரொழுகு சான்றோர் சினம். ஒரு மனிதனுடைய குணம் எப்படி இருக்கும் என்பதை இந்த வெண்பா மூலமாக நமக்கு சொல்லுகிறார் ஔவையார். இருவர் சண்டையிட்டு கோபப்பட்டால் அவர்களுக்கிடையே ஒரு பிளவு ஏற்பட்டுவிடும். அவர்கள் சிறிய குணமுடையவராக இருந்தால் ஒரு கல் உடைந்த கல் எவ்வாறு ஒன்றாக இணைய முடியாதோ அதை போல அவர்கள் இருப்பார்கள். அதுவே பெரியவராக இருந்தால் அவர்கள் பிரிந்து விட்டாலும் மீண்டும் இணைவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அது ஒரு பொன்னை போல, அந்த பொன் பிரிந்து விட்டாலும் அதை ஒன்றாக இணைக்க போது இணைந்துவிடும். அதுபோல இதுவும் ஆகும். ஒரு சான்றோரிடையே இதை போல ஒரு பிளவு ஏற்பட்டால் அது ஒரு தண்ணீருக்குள்ளே ஏற்படக்கூடிய ஒரு விரிவை போல அது ஆகிவிடும். அடுத்த நிமிடமே அந்த பிரிந்த தண்ணீர் ஒன்றாக தானாகவே இணைந்துவிடும். சான்றோர்கள் எப்போதும் சண்டையிட்டு அவர்கள் பிரிந்தே இருக்க மாட்டார்கள்.